ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்ஆப் மூலமாக கேஸ் சிலிண்டர் புக் பண்ணுறது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் இந்த ஆப்ஷன் வந்து வரலை, பட் வரப்போகுது. அதுக்கான ஒரு முன்னோட்டம் வந்து உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக வந்து வந்துடும் அப்படின்னு மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக வந்து லோக்கல் ஏஜென்சி, கேஸ் ஏஜென்சி கிட்டலாம் வந்து இதை பற்றி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். ஸோ நீங்கள் கேஸ் சிலிண்டர் புக் பண்ணோம் அப்படின்னா வந்து call centre toll free number இருக்குது, இல்லை டோல் ஃப்ரீ நம்பர் இல்லை, அதுக்காக வந்து தனியாக நம்பர் இருக்குது. ஸோ அந்த கேஸ் நம்பருக்கு வந்து புக் பண்ணி நீங்கள் கேஸ் சிலிண்டர் வந்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து எஸ்எம்எஸ்க்கு வந்து நீங்கள் புக் பண்ணி வாங்கலாம். பட் எஸ்எம்எஸில் வந்து நீங்கள் பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு 3 rupees charge பண்ணுவாங்க. கால் சார்ஜ் பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எம்எஸ் சார்ஜோட கம்மியாக தான் இருக்கும். இதுவே வந்து நீங்கள் வாட்ஸ்ஆப் மூலமாக வந்து பண்ணுறப்ப ஃப்ரீயாக இருக்கும். அதனால் வந்து வாட்ஸ்ஆப் மூலமாக வந்து கேஸ் சிலிண்டர் புக்கிங்கை வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது கூடிய விரைவில் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் இது எவ்வளோ சீக்கிரம் வருது அப்படின்றது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.